மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதுபெரும் தலைவர் தோழர் சங்கரையா அவர்கள் மறைந்து இன்றைக்கு ஓராவது ஆண்டு நிறைவடைகிறது. இந்த தினத்தில் கட்சியினுடைய மாநில குழு கூட்டமும் இங்கே நடைபெற இருக்கிறது. அதே போல வருகிற ஜனவரி மாதம் 3, 4, 5 ஆகிய 3 நாட்களில் எங்கள் கட்சியின் 24வது மாநில மாநாடு விழுப்புரத்தில் நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டுக்கான இலச்சினையை வெளியிடுகிற நிகழ்வும் இப்போது நடந்து முடிந்திருக்கிறது. வருகிற 24வது மாநில மாநாட்டில் குறிப்பாக தமிழகத்தில் இருக்கிற மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகள், எல்லா துறைகளிலேயும் இன்றைக்கு அடுக்கடுக்காக பணி நியமனம் இல்லாமல், காலி பணங்களை பூர்த்தி செய்யாமல், அப்படியே பணி நியமனம் செய்யப்பட்டால் கூட அது வெளிமுகமை மூலமாக, அவுட் சோர்சிங் மூலமாக பணி நியமிக்கப்படுகிற இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமையில் எதிர்காலத்தில் இந்திய இளைஞருடைய வாழ்வே கேள்விக்குறியாக இருக்கிறது. அதே போல விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள், சிறு குறு தொழில் முனைவோர்கள், வியாபாரிகள் உள்ளிட்ட அனைத்து மக்களுடைய வாழ்வும் நொறுங்கி போய் கிடக்கிறது. இதற்கு அடிப்படையாக இருக்கிற Modi அரசாங்கத்தினுடைய தவறான பொருளாதார கொள்கையும் அவர்கள் கிளப்புகிற மதவெறி அரசியலை எதிர்த்து தமிழ்நாட்டிலே அடுத்த கட்ட வலுமிக்க போராட்டங்களை நடத்துவதை பற்றியும் இந்த மாநாட்டில் யோசிக்க இருக்கிறோம். அதே போல தமிழக அரசினுடைய செயல்பாடு, தமிழக மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அரசு மேற்கொண்டிருக்கிற நடவடிக்கைகளை பற்றியும் ஒரு ஆய்வினை மேற்கொண்டு அது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை திட்டமிடுகிறது பற்றி அந்த மாநில மாநாட்டில் விவாதிக்க இருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக மாநில சுயாட்சி, மாநிலங்களுடைய உரிமைகளை பறிப்பது, இந்தி மொழியை திணிப்பது உள்ளிட்ட இந்த நடவடிக்கைகளை எதிர்த்து போராடுவது மட்டுமல்லாமல், குறிப்பாக தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சி என்கிற பெயரில் இன்றைக்கு மத்திய நாடு முழுவதுமே வெளிநாட்டு மூலதனத்தை சிகப்பு கம்பளம் விரித்து வரவேற்கிற அப்படிப்பட்ட நிலைமை என்பதுதான் ஏற்பட்டிருக்கிறது. தொழில் வளர்ச்சி என்பதெல்லாம் அவசியமான ஒன்றுதான். அதற்கு வெளிநாட்டு மூலதனத்தை வரவேற்பது கூட ஒன்றும் தவறில்லை. ஆனால் அதே நேரத்தில் வெளிநாட்டு முதலாளிகளும் கார்ப்பரேட் நிறுவனங்களும் சொல்லுகிற எல்லா விதமான கட்டுப்பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு எல்லா விதமான சலுகைகளையும் அவர்களுக்கு வாரி வழங்கி, குறிப்பாக அதில் பணியாற்றக்கூடிய தொழிலாளருடைய உரிமைகளை எல்லாம் காவு கொடுத்து சங்கம் வைக்கிற உரிமையை கூட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லுகிற அந்த நிர்வாகத்தினுடைய அந்த செயல்பாட்டை ஏற்றுக்கொண்டு செயல்படுகிற இப்படிப்பட்ட போக்குகளை எல்லாம் கண்டித்து வரக்கூடிய காலத்தில் தமிழ்நாட்டிலே ஒரு வலிமிக்க போராட்டங்களை நடத்துவதை பற்றி அந்த மாநில மாநாட்டிலே நாங்கள் விவாதிக்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். 3ஆம் தேதி அன்றைக்கு மாநில அளவிலே ஒரு பிரம்மாண்டமான பேரணி விழுப்புரத்தை நடைபெற இருக்கிறது. அதில் எங்களுடைய அகில இந்திய தலைவர்கள் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.